இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த வார ராசி பலன் அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு வாரத்துக்கு என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள், மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கான இந்த பதிவு. முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்துடலாம். சந்திரனின் ராசிக்கு முதல் வீட்டில் வியாழன் இருக்குது. நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருந்துச்சுன்னா அது யோசித்து முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். இதனால் குடும்பத்தில் குழப்பமான சூழலெல்லாம் ஏற்படும். இந்த வாரம் நிதியை பொறுத்தவரை வேகத்தை தக்க வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நீங்கள் நிதியை காப்பாற்ற முடியும். முயற்சியில் கூட, சின்ன சின்ன முயற்சியில் கூட நல்ல லாபத்தை பெற முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சந்திரனின் ராசியில் பனிரெண்டாம் வீட்டில் அசுபமான ராகு இருக்குது. கிரகங்களின் நிலைப்பாடு உங்கள் எதிர்பாராத செலவுகள் ரொம்ப குறைவாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஒரு பெரிய அளவு உங்கள் அணுகுமுறை இந்த வாரம் ரொம்ப ஆக்ரோஷமாக கூட இருக்கும். ஏன்னா வீட்டில் ஏதேனும் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா விவாதத்தின் போது உங்களுக்கு ஏதாவது திருப்தி ஏற்படலைன்னா கோபத்தில் சில கசப்பான விஷயங்களை மற்றவங்கள்ட்ட சொல்ல வாய்ப்பெல்லாம் ஜாஸ்தி. நீங்கள் அதுக்கு பின்னாடி வருத்தப்பட வேண்டி வரும். அதனால் எதையும் எதிர்கொள்வதற்கு முன்னாடி கவனமாக சிந்திக்கணும். இந்த வாரம் ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்கலாம். இதன் காரணமாக உங்களின் வேலை உணர்வு அதிகரிக்கக்கூடும். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். மேலும் ஒரு பணியை கூட சரியான நேரத்தில் முடிப்பதில் தோல்வி அடைவீங்க. வெளிநாடு போய் படிக்கும் மக்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கனவில் இருந்த இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்திகளை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களின் அனைத்து ஆவணங்களும் முழுமையாக இருக்கணும். மேலும் நீங்கள் சேர்க்கை பெற முயற்சிக்கும் கல்லூரி அல்லது பள்ளி பற்றிய முழுமையான தகவல்களும் அதில் இருக்கணும். அதனால் உங்கள் பங்கில் ஏதேனும் தவறு இருந்தால், தவறு செஞ்சிருந்தா உங்களுக்கு வரும் வாய்ப்பை நீங்கள் இழக்க வேணாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு யாகம் செய்யணும். இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து லாபங்களும் பொருள் வரவும் கிடைக்கும். கிரகநிலைகள் சாதகமாக இருக்கு.
எதிலும் துடிப்புடனும் இறங்கி செயலை முடிச்சு காட்டுவீங்க. உங்களுக்கு ஆகாத எதிரிகளை நீங்கள் சிரித்த முகத்தோடு உறவாடி கெடுக்கும் வாரம் இது. காதல் கிரகமான சுக்கிரன் உங்க ராசிநாதன் செவ்வாயுடன் இணையுது. இளைய பருவத்தினராக இருந்தீங்கன்னா காதல் விவகாரங்களில் சிக்குவீங்க. அதே காதல் இன்னும் இரண்டு வருடம் கழிச்சு திருமணத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஜமாயிங்க. சூரியனுடன் இணைந்த சனி சிம்மத்தை தொடர்பு கொள்வதால வயதான தந்தையை நல்லா பார்த்துக்கணும். சிலருக்கு சிகப்பு நிறமுடைய பொருட்களால் நன்மைகளும் பணவரவும் இருக்கும். குலதெய்வ வழிபாட்டை தள்ளி போட்டு வந்தீங்கன்னா உடனடியாக அதை செய்வது நல்லது. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் குலதெய்வமே நம்ம காப்பாற்றும். ரெண்டாம் தேதி பகல் எட்டு பதினேழு மணி முதல் நாலாம் தேதி மாலை நாலு இருபத்தி ஒன்று மணி வரை சந்திராஷ்டம நாட்கள் என்றாலும் கெடுதல்கள் எதுவும் இல்லை. இந்த தினங்களில் புதிய முயற்சிகளை ஆரம்பிக்க வேணாம். புதிய நல்ல மாற்றங்கள் உருவாகும் வாரம். உச்சம் பெற்ற ராசி அதிபதி செவ்வாய் ராசியில் உள்ள குருவை பார்க்கறனால குருமங்கள யோகம் உருவாகுது. சொத்து வாங்குறது, விற்பனை செய்கிறதுல லாபம் உண்டாகும். முக்கிய வழக்குகள்லாம் வாபஸ் பெற்று மத்தியஸ்தர்கள் முன்னிலையில் பேசி தீர்மானிக்கப்படுது. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் கௌரவம் நிலைச்சிருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் சிறப்பாக இருக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி இருப்பதை தக்க வச்சுக்கிறணும். திருமண தடையாகலும் புத்திரப்பேறு கிடைக்கும். தாய் தந்தையின் நல்லாசையும் ஆதரவும் மனதில் குதூகுலத்தை அதிகரிக்கும். வீண் விரயங்கள் ஏற்படுவதை உணர்வீங்க. விரலுக்கேற்ற வீக்கம்தான் இருக்கணும், அதையும் புரிஞ்சுக்கணும். அகலக்கால் வைப்பதை தவிர்த்துருங்க. சேமிக்க முடியலைன்ற ஆதங்கம் மனதை வாட்டும். ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு பதினேழுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் காலதாமதம் ஏற்படும். தன் கையே தனக்கு உதவின்னு உணர்வீங்க. வெள்ளிக்கிழமை பசுவிற்கு அகத்திக்கீரை தானம் செய்யணும். நன்மைகள் நடக்கும். ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் ராகு இருக்குது. உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக சூப்பராக இருக்குது. ஏன்னா பல கிரகங்களின் சுப அம்சம் உங்கள் ஆரோக்கியத்தை பலப்படுத்துது. தீராத நோய்களில் இருந்தும் நிவாரணம் தருது. அதனால் இந்த வாரம் நீங்கள் உற்சாகமாக இருக்க வாய்ப்புகள் ஜாஸ்தி. இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறனால நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே தேவையற்ற பணச்செலவுகளை கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். அதனால் கடனாக பணம் எடுப்பதன் மூலம் கூடுதல் மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவீங்க. இந்த நேரத்தில் அவர்களுடன் அழகான பயணம் அல்லது சுற்றுலா போகவும் திட்டம் போடுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வாகன ஓட்டையில் கூடுதல் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சில வகையான தீங்கு ஏற்படலாம். இந்த வாரம் உங்களுக்கு வரும் பல புதிய சலுகைகள் உங்களுக்கு ரொம்ப கவர்ச்சிகரமானதாக இருக்கும். ஆனால் உணர்ச்சிகளின் காரணமாக எந்த ஒரு அவசர முடிவையும் எடுப்பது புத்திசாலித்தனமான செயல் கிடையாது, முட்டாள்தனமான செயல். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெற முயற்சித்தீங்கன்னா இந்த வாரம் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சாதகமற்ற நிலை காரணமாக நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டி வரும். இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையுடன் முயற்சி மேற்கொள்ளணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் குருவே நமகன்னு இருபத்தோரு முறை ஜெபிக்கணும். ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ராசிநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல செவ்வாயுடன் இணைஞ்சிருந்தாலும் சந்திர பகவானின் அதியோகம் காரணமாக மிகுந்த வலிமை அடைவீங்க. செவ்வாய் பனிரெண்டுல மறைவு நிலை அடைகிறாரு. ரிஷபராசியின் செயல்கள் அனைத்தும் இந்த வாரம் ரெண்டும் கெட்டான் தன்மை இருக்கும். உங்களில் சிலருக்கு எதிலும் ஒரு சந்தேக பார்வை, யாரையுமே நம்ப முடியாத ஒரு மனசஞ்சலமும் இருக்க போகுது. அதிகமான நம்பிக்கை வச்சு நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயத்துல தடைகள் வந்தாலும் அதை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். குழந்தைகள் விஷயத்துல செலவுகள் உண்டாகுது. வார ஆரம்பத்துல சில தவறுகளை செஞ்சாலும் இறுதியில அவற்றை சீர்படுத்திக்கிட்டு உங்க செயல்திறனை காட்டுவீங்க. கடந்த சில வாரங்களாக கடன் சிக்கல்ல இருக்கும் உங்களில் சிலருக்கு மார்ச் முதல் கஷ்டங்கள் விலகத் தொடங்கும். வேலை கிடைக்காமல் இருந்துச்சுன்னா வேலை கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த மனக்கசப்புக்கள் எல்லாம் விலகி தீர்வுகள் தெரிய ஆரம்பிக்கும். தொழில் முன்னேற்றத்திற்கான அடிப்படை ஆரம்பங்கள் எல்லாம் நடக்கும். வியாபாரிகளுக்கு அடுத்த வாரம் முதல் குறையே இல்லை. தனித்திறமை வெளிப்படும் வாரமாக இந்த வாரம் இருக்கும். ராசிய குரு நெருங்கிக்கிட்டே இருக்காரு. அறிவு ஞானம் மிகுதியாகும். தனித்திறமையால் நினைத்ததை சாதிக்கும் வல்லமை பெருகும். கனவுகள் நிறைவேறும். புதிய கூட்டாளிகளின் சேர்க்கையால் லாபங்களும் அபிவிருத்தியும் பெருகும். புதிய வெளிநாட்டு தொழில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்திற்காக தொழிலுக்காக வெளியூர் போனீங்கன்னா அல்லது வெளிநாட்டிற்கு இடம்பெயர்ந்தீங்கன்னா வருமானம் சீராக இருந்தாலும் சமாளிக்க முடியாத விரயங்களும் ஏற்படும். மங்களகரமான சுபகாரியங்கள் நடக்கும். திருமண தடை அகலும். மறுமணத்திற்காக சாத்தியக்கூறுகள் இருக்கு. வீடு வாகன பராமரிப்பிற்காக சிறு தொகை செலவிட போறீங்க. குலதெய்வ வழிபாடு நற்பலன் தரும். அடமான நகைகள் சொத்துக்களை மீட்பீங்க. கடன்கள் விஷயத்துல கவனமாக இருப்பது நல்லது. தந்தையின் மூலம் எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தை பலன் தரும். அறுவை சிகிச்சையில பார்வை குறைபாடு சீராகும். அஷ்டலட்சுமியை வழிபட இன்பங்கள் எல்லாம் அதிகமாகும். மிதுன ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா பார்த்தீங்கன்னா சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பெரிய நோய் எதுவும் இல்லை. அதனால நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி அலட்சியமாக இருக்க வேணாம். மேலும் யோகா, தியானம் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி உடற்பயிற்சி செஞ்சாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பதினொன்றாவது வீட்டில் வியாழன் இருக்குது. இந்த வாரம் நிதி வாழ்க்கையில் அடிப்படையில் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் வாகனம் ஓட்டுனீங்கன்னா வாகனம் ஓட்டும் பொழுது சற்று கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா அதன் சேதம் காரணமாக உங்கள் பணத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பலர் உங்களுடன் நேரடியாக பேசுவதை பார்க்க முடியும். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை உயர்ந்தவர்களாக கருதுறது தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போதும் உங்களை மேலே நிறுத்தாமல் மற்றவர்களின் எண்ணங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க கற்றுக்கொள்ளணும். பணியிடத்தில் மற்றவர்களிடம் உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உருவாக்கலாம். அதனால் எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீங்க. இந்த விஷயமானது அவர்களின் சரியான ஆதரவை பெற முடியாமல் தவிர்க்கிறது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தை வேகத்தையும் அது பாதிச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் இந்த விஷயத்தை விட ஆபத்தானவை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இந்த சூழ்நிலையில் மாணவர்கள் இந்த வாரம் யோகா மற்றும் தியானத்தின் உதவியை பெறுவது தான் நல்லது. ஒவ்வொரு வகையான எதிர்மறையும் அப்போ தான் அழிக்க முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை ஜெயிக்கணும். மிதுனராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புதன் நண்பனான சனி மற்றும் சூரியனுடன் இணைஞ்ச நிலையில ஒன்பதாவது இடத்துல இருக்கும் வாரம் இது. பௌர்ணமி சந்திரனுக்கு நேர் எதிரே ராசிநாதன் இருப்பதனால வேலை தொழில் தடைகளை இனி சுலபமாக சமாளிப்பீங்க. சுறுசுறுப்புக்கும் விவேகத்திற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் அதிபதியான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் எதிலும் தோல்வி அடையவே மாட்டீங்க. நீங்களாகவே வழியே போய் ஏமாந்தாதான் உண்டு. செய்யும் முயற்சிகளில் இனிமே வெற்றி கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் தடைகள் விலகும், கவலைகள் தீரும் வாரம் இது. எண்ணங்களிலும் செயல்களிலும் இதுவரை இருந்து வந்த தயக்கங்கள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும் வாரம் இது. ராசிநாதன் நட்பு வீட்டில் வலுப்பெறுவதால செயல்திறன் உண்டாக பெறுவீங்க. எட்டில் செவ்வாய் சுபத்துவமாக இருப்பதனால இனிமே நல்லதே நடக்கும். நான்கு பேர் இருக்கும் இடத்துல உங்களின் பேச்சு கவனிக்கப்படும். தொழிலில் இனி முன்னேற்றம் படிப்படியாக இருக்கும். வேலை செய்யும் இடத்துல இனி நல்ல பேர் எடுப்பீங்க. தனஸ்தானம் வலுப்பெறுவதால இனி பணம் வரும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். ராசி அதிபதி புதன் பாக்கியஸ்தானத்துல பாக்கிய அதிபதி சனி மற்றும் முயற்சிஸ்தான அதிபதி சூரியனுடன் சஞ்சரிக்கிறாங்க. சாதகமான வாரம். மனசஞ்சலம் பய உணர்வு எல்லாம் அகலும். புதிய தெம்பு தெளிவு பிறக்கும். எதிர்மறை பிரச்சனைகள் விலகும். தகவல் தொடர்பு துறை ஊடகங்களில் பணிபுரிஞ்சிங்கன்னா தனித்திறமை கௌரவிக்கப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் திருப்பம் உண்டாகும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்னல்கள் எல்லாம் மறையும். அரசு உத்தியோகம் வெளிநாட்டு வேலை முயற்சி ஈடேறும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றத்தினால மகிழ்ச்சி அடைவாங்க. உடன் பிறந்தவர்களுடன் பாகப்பிரிவினை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கைமறதியாக வச்ச ஆவணங்கள், தொலைந்த பத்திரங்கள், நகைகளெல்லாம் கிடைக்கும். உயர்கல்வி முயற்சி வெற்றி தரும். மாற்றுமுறை வைத்தியத்தில் உடல்நிலை தேரும். திருமணம், குழந்தை பேறு, புதிய சொத்துக்கள் சேர்றது, இதுபோல் வாழ்வில் மறக்க முடியாத இனிய நிகழ்ச்சிகள் நடக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடணும். இதுவரை இந்த பதிவில் மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள், மேலும் மிதுனராசி அன்பர்கள் இவங்களுக்கான இந்த வார ராசி பலன் அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்கும், இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றத இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.